வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு. Mugappair West எக்ஸ்ட் எக்ஸ்டென்ஷனில் வருதுங்க. Mugappair West Extension on service road, அதுதான் மெயின். அதாவது நம்ம பெருங்களத்தூர்லேருந்து புழல் வரைக்கும் போகுது பாருங்கள், சென்னை பைபாஸு, அந்த ரோட்டில் வருதுங்க, சர்வீஸ் ரோட்டில். கரெக்டாக சொல்லணுன்னா வானகரம் ஜீசஸ் கால்ஸ் அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம டெக்காத்லன் வந்து இறங்குறோம் பாருங்கள், அந்த ரோட்டில், சர்வீஸ் ரோட்டில் தான் வருது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. இது நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் டிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இது வந்து ஒரு three bedroom flat, west facing. இப்போ நீங்கள் ஹால் ஏரியா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வுட் ஒர்க்கு சஃபிஷியண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. இது ஒரு செவன் இயர்ஸ் ஓல்டு ஃப்ளாட்டுங்க. இது வெல் மெயின்டைன்டுங்க, நல்ல ஒரு ஃப்ளாட்டு. ஹை ரைஸ் பில்டிங்கில் இது இருக்குது. இது வந்து மல்டி எம்எஸ்பி சைட். இது இதில் வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஃப்ளோர்ஸ் வரும். இது செவன்த் ஃப்ளோரில் இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி. ஹாலில் ஒரு பால்கனி வரும், த்ரீ பெட்ரூம்ஸ் வரும் உங்களுக்கு. ரெண்டு டாய்லெட் வரும். ஒன்று வந்து அட்டாச்சாக வரும், ஒன்று வந்து காமன் டாய்லெட் வரும். கிச்சன்லாம் கூட நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். சஃபிஷியண்ட்டாக வுட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க அதான் Modular Kitchen தான் பண்ணியிருக்காங்க. வேர் அண்ட் டேர் அவ்வளோவா இல்லைங்க, ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அதனால் அதிகமாக உங்களுக்கு எதுவுமே வந்து டேமேஜ் ஆகலை. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. Well maintained property. ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிளாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. Three bedroom with two toilets, ஒரு பால்கனி. அதாவது ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா thousand one ninety square feet வரும். U D S வந்து த்ரீ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. செவன் இயர்ஸ் ஓல்டு. ரெண்டு டாய்லெட்லேயும் கீசரு, அதே மாதிரி எல்லாமே நல்ல ஃபிட்டிங்ஸ் தான் போட்டிருக்காங்க. வால் மவுண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் போட்டிருக்கு. இந்த முகப்பேர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா பிராண்ட்ஸு ஷோரூம்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. ஷாப்பிங்க்கு ரொம்ப கன்வீனியண்ட்டான இடம். அதே மாதிரி இந்த சைட்டு, இந்த ஃப்ளாட் வந்து ரொம்ப கனெக்டிவிட்டி நல்லாயிருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி ஆன் சர்வீஸ் ரோடு. இது வந்து அம்பத்தூருக்கும் ஆக்சசிபிள் நல்லாயிருக்கும். எல்லா பெட்ரூம்ஸ்லேயும் வார்ட்ரோப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுலேயே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஒரு கண்ணாடி அரேஞ்ச்மெண்ட்டும் கொடுத்துருக்கு. எங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கோ எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு யூட்டிலிட்டி கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. இப்போ இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் அம்பத்தூருக்கும் ரொம்ப பக்கங்க. அம்பத்தூர் இப்போ ஐடி ஹப் ஆயிடுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பூந்தமல்லி ஹைரோவுக்கும் இது பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே வானகரத்தில் இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட் வருது, மெட்ரோ ஸ்டேஷன் வருது. அதனால் இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நீங்கள் ரீச் ஆகிடலாம். வீடியோ செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாக இருக்குங்க. அதிகமாக நான் அதை பற்றி ஒன்றும் பேசலை. இது ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு, உங்களுக்கு டூ டாய்லெட்ஸோட ஒரு பால்கனி, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பூந்தமல்லி ஹைரோடை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதில் நல்ல காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸு எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே உங்களுக்கு ஃபைனாக இருக்கும். எந்த ஒரு உங்களுக்கு மைனஸும் கிடையாது. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது வெல் மெயின்டைன். வாடகைக்கு விடணுன்னா கூட உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ரெண்ட்டு கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து three rupees per square feet charge பண்ணுறாங்க. இந்த ஃப்ளாட் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். செவன்ட்டி ஃபோர் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரேன். நல்ல property, clean title, well maintained. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.